Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான காரசாரமான sidedish recipe. இது வரைக்கும் எந்த மாதிரி ஒரு sidedish செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரே ஒரு ஸ்பூன் போதுங்க, ஒரு தட்டு சோறு நொடியில் காலியாகும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 4 பச்சை மிளகா, 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு துணியால் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாயை இது மாதிரி கம்பியில் சொருகிக்கங்க. 4 மிளகாயுமே இது மாதிரி கம்பியில் சொருகிட்டு இதை அப்படியே அடுப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சைடிஷ்ஷே நீங்கள் சுட்டு எடுத்து செய்கிறப்ப தான் நல்லா ஸ்மோக்கிங் ஃப்ளேவரோட அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் சுட்டு எடுத்திங்கனாலே போதும். மேலெல்லாம் நல்லா கலர் மாறி சாஃப்டாக ஆகிடுங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ இதே கம்பியில் 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சொருகி எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் சுட்டு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு நிமிஷம் இப்படி எப்படி திருப்பி வாட்டினீங்கனாலே போதும். நல்லா மேல் தோல்லாம் அதுவாகவே உறிஞ்சி வந்துடும். இப்போ தக்காளி மிளகாய் நல்லா ஆறி எடுத்து இப்போ மிளகாயை சுட்டு எடுத்தோம்ல, அதோட மேல் தோலை லைட்டாக இது மாதிரி கைகளால் எடுத்திங்கனாலே வந்துடும். பாருங்கள், உறிஞ்சி வருது. இதே மாதிரி மிளகாயோட காம்பை கிள்ளிட்டு மேலே இருக்கிறதையும் அப்படியே உரித்து எடுத்துருங்க. மிளகாயோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி தக்காளி மேலுள்ள தோலையும் உரித்து எடுத்துருங்க. உரிக்கிறதுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ இந்த தக்காளியை முழுசாக சேர்க்காம நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உரிச்செடுத்த தக்காளி தோல் மிளகாய் தோலையும் அப்படியே செடியில் சேர்த்துருங்க, தூக்கி போட்டுறாமல். இப்போ மிளகாய் தக்காளியை இது மாதிரி சாப்பர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. சாப்பர் இல்லாட்டி நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சாப்பரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க ஃபஸ்ட்டு. இதோட சுட்டெடுத்த மிளகாய் தக்காளி 2 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ மூடி நல்லா பொடிசாக சாப் பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா பொடிசானதும் இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து திரும்பவும் சாப் பண்ணிக்கோங்க. நல்லா கொத்தமல்லி ஃப்ளேவரோட அருமையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே பொடிசாக வந்திருக்கு. இப்போ சாப்பர்லேருந்து இதை அப்படியே எடுத்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதில் நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை.
ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலோடைய மிக்சர் ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி சேர்த்துக்கங்க. ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டிருக்கணும். வேர்க்கடலையும் உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இந்த தாளிப்பை எடுத்து சூட்டோடே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லெண்ணெயில் தாளித்து ஊற்றுறப்ப தான் நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். நல்லா சூடான தாளிப்போடு கலந்துட்டு இதை நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். எப்போவும் என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு இது மாதிரி ஈஸியான sidedish ரெசிப்பியை சட்டுன்னு செஞ்சு வைங்க. ஒரு தட்டு சோறு நொடியில் காலி பண்ணிடுவாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடும் அருமையாக நல்ல பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வேர்க்கடலெல்லாம் சேர்த்து செஞ்சதுனால சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.